இவர்கள் வளர்ச்சி வளர்ச்சி என்று வேளாண்மையை விட்டு வேளாண் பெருங்குடி மக்கள் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். 100 நாள் வேலை திட்டம். இந்த 100 நாள் வேலை திட்டத்திற்கு சம்பளம் போடுவதற்கு மத்திய அரசு எங்களுக்கு இந்திய ஒன்றிய அரசு நிதி அனுப்ப வேண்டும் என்று கடிதம் எழுதி கொண்டிருக்கிறார்கள். நான் 100 நாள் வேலை திட்டத்திற்கு எதிரானவன் என்று கற்பிக்கிறார்கள், குறிப்பாக கம்யூனிஸ்ட உறவுகள், தோழர்கள். இல்லை, நீங்கள் ஒன்றை ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த 100 நாள் வேலை திட்டத்தால் இங்கே கூடியிருக்கிற என்னுடைய சொந்தங்கள் யோசியுங்கள். நீங்கள் நட்டு வைத்த மரங்கள் எத்தனை? நீங்கள் வெட்டி தூர்வாரிய குளங்கள், ஏரிகள், கண்மாய்கள் எத்தனை? நீங்கள் சீரமைத்த சாலைகள் எத்தனை? ஏதாவது ஒன்று. இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் ஒரு நாளைக்கு ஒரு மரக்கன்றுகளை நட்டு வளர்த்திருந்தால் கூட என் பூமி தாய் பச்சை போர்வையால் போர்த்தப்பட்டிருப்பார். ஏன் செய்யல? சோம்பி உட்கார்ந்திருப்பதற்கு சம்பளம் கொடுக்கிற ஒரு நாடு உலகத்தில் வாழ்ந்தது வரலாறு என்று எனக்கு ஒரு செய்தி சொல்லுங்க. ஒரே ஒரு செய்தி. அறிவார்ந்த பெருமக்களே, மனிதனின் அறிவாற்றல், மனிதனின் உடலாற்றல் எல்லாவற்றையும் உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்குகிற நாடுதான் வாழும், வளரும். சோம்பி உட்கார் உனக்கு காசு இது மாதிரி உலகத்தில் ஒரு பைத்தியக்காரன் மூளை என்ற உறுப்பில்லாதவன் அதிகாரத்தை கொடுத்தா கூட இந்த வேலையை செய்ய மாட்டான். யார் செய்வார்? இவர்கள் உழைப்பிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். அந்த உழைப்பின் தேவை அப்படியே இருக்கிறது. வேளாண் பெருங்குடி மக்கள் விளைநிலங்களில் வேலை செய்ய ஆள் இல்லாமல் தவிக்கிறார்கள். நானே சான்று. 2 ஏக்கர் நிலத்தை ஒரே நாளில் அறுவடை செய்த மகன் இன்றைக்கு 1 ஏக்கர் நிலத்தை 7 நாட்களில் அறுவடை செய்கிறோம். காரணம், ஆட்கள் இல்லை. எங்கே எல்லாரும் எங்கள் ஊர் ஒரு இடத்தில் மந்தையில் உட்கார்ந்து ஆண்கள் சீட்டாடி கொண்டிருக்கிறார்கள், பெண்கள் பல்லாங்குழி ஆடுகிறார்கள், தாயக்கட்டை உருட்டுகிறார்கள். இதுதான் இன்றைக்கு இருக்கிற நிலை. எப்படி இந்த உழைப்பின் தேவை அப்படியே இருக்கிற போது வட இந்தியன் வர்றான். இந்தியை திணித்தான், எதிர்த்தோம். இந்திக்காரனே திணிக்கிறான், தவிர்க்க முடியாமல் தவிக்கிறோம். இப்ப ஈரோட்ல அங்க போ, பெருந்துறை கிருந்துறை எல்லாம் கடை வச்சிருக்கவன் யாரு? தெருவில் நிக்கிறவன் யாரு? எழுதி வைத்துக்கொள், இன்னைக்கு அவன் கூலி. சரியாக இன்னும் 10 ஆண்டுகளில் அவன் முதலாளி, நீ கூலி. உலகெங்கும் வரலாறு இதைத்தான் உனக்கு கற்பித்திருக்கிறது. இந்த படையெடுப்பு தான் பண்பாட்டு படையெடுப்பு, கலாச்சார படையெடுப்பு. மெதுவா மெதுவா வருவான். இந்திக்காரன் கடையில வேலை செய்வான், அவன் உணவகத்தில் வேலை செய்வான். நானே பார்த்திருக்கேன், பக்கத்துல இருக்கிற ஒருவர் அவனோடு பேசுறதுக்கு ஜல்தி யாரோ பானி கராகங்கிறான்.
அவனோடு பேச இவன் இந்திய பேசுறான். அவன் நம்மைட்ட வேலை செய்ய தமிழை கற்றுக்கொண்டு வருவதில்லை. இதுதான் ஒரு மாபெரும் இன அழிப்பு. இப்ப அவன் வந்துட்டான். நான் சொல்றது இந்த மகன் சொல்றேன் பாரு, இந்த பாரு, நான் சத்தியம் சத்தியம் பேசுறேன், ஒரு சத்தியத்தின் மகன். என் பாட்டன் தீரன் சின்னன் மேல ஆணையிட்டு சொல்றேன், காளிங்கராயன் மேல ஆணையிட்டு சொல்றேன், கொடிகாத்த குமரன் மீது சத்தியமிட்டு சொல்றேன். இங்க பாரு, அவன் இன்னைக்கு வந்துட்டான், 1.5 கோடி பேரு. அவனுக்கு வேலை மட்டும் நீ கொடுக்கல, வாழுகிற உரிமை மட்டும் கொடுக்கல, வாக்குரிமையும் கொடுத்துட்ட. இன்னும் ஒரு 2 தேர்தல்களில் இந்த நிலத்தின் அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான். எழுதி வச்சுக்க, அவன் தான் தீர்மானிப்பான். இப்பவே கோவை தெற்குல வெற்றி அவன் தான் தீர்மானிப்பான், திருப்பூர்ல அவன் தான் தீர்மானிப்பான், இங்கே அவன் தான் தீர்மானிப்பான். அவனுக்கு நீ யாரு என்ன எதை பத்தியும் கவலை கிடையாது. அப்ப உன் நாட்டு அரசியலும் அதிகாரமும் அவனிடத்தில் போகும்போது ஈழத்தில் என்ன நடந்தது? அண்டி ஒண்டி பிழைக்க வந்த சிங்களன் தான் நாட்டை தனதாக்கி கொண்டு நம்மை அடித்து விரட்டினான். அதே போல ஒண்டி பிழைக்க வந்த இவன் வடவன் நம்மளை அடித்து விரட்டுவான். இந்த திராவிடன் பேச மாட்டான். ஏன்? அவன் கேட்பான், நான் இன்னைக்கு வந்தேன், நீ முந்தா நாள் வந்த, நீ முதல்ல போ, அப்புறம் நான் போறேன்பா. இவனால் வாய் திறக்க முடியாது. ஆனால் ஒரு மான தமிழ் மகன் ஏறி உட்கார்ந்தால் அவன் எந்த ட்ரெயின்ல ஏறி வந்தானோ அந்த ட்ரெயின்ல ஏறி போவான். நீ எழுதி வை, போவான். அப்ப இங்க வேலைக்கு என்ன செய்வாய் சீமான்? இந்த பாரு, எப்படி எப்படி வேலை கொடுக்கிறேன் பாரு. நான் கிராமத்து பஞ்சாயத்து போட்டுல என் பிள்ளைகளுக்கெல்லாம் வேலை கொடுத்துருப்பேன். வேலை கொடுத்து திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுப்பேன். சாராய கடையை மொக்கை இழுத்து முடிவேன். நீ குடிக்கிறதுனால தானே உடல் திறன் அற்று போகுது. இங்க வா, நல்லா இந்த தெருவுக்கு 2 குடிப்பவன், தெருவுக்கு 2 படிப்பவன், உடற்பயிற்சி கூடங்கள், விளையாட்டு திடல்கள் உருவாக்கி திறன் மேம்பாட்டு பயிற்சி என் பிள்ளைகளுக்கு. +2வா இல்ல டிகிரியா, போஸ்ட் கிராஜுவேஷனா, மாஸ்டர் டிகிரியா, எல்லாரையும் குறிச்சு வைப்பேன். வேலை எங்கால டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி ஐயா எவ்வளவு வேணும்? கவர்மெண்ட் நானே எடுத்து வச்சுக்கிறேன். ஆளை எத்தனை பேர்? 500 பேர். ஆண் பெண் எவ்வளவு பேரு? 350 பேர் ஆணும் பெண்ணு. இந்தாங்க சம்பளத்தை எங்கிட்ட கட்டிருங்க. இங்க வந்து எங்க அலுவலகத்திலிருந்து சம்பளத்தை வாங்கிட்டு போயிருவான். வேலைக்கு ஆள் இல்லைன்னு என் முதலாளின்னு சொல்லக்கூடாது, வேலை இல்லைன்னு என் நிலத்தில் எந்த பிள்ளையும் சொல்லக்கூடாது. இப்போ 100 நாள் வேலை திட்டம், 156 லட்சம் கடனை வாங்கின நாடு, 156 லட்சம் கோடி கடனை வச்சிருக்கிற இந்தியா 100 நாள் வேலை திட்டத்துக்கு காசு கொடுக்குது. சும்மா உட்காரு காசு ரன்ட்டு. ஏன்னா 156 லட்சம் கோடி கடன் ஆயிருச்சு, அப்படி இருந்தும் காசு கொடுக்குறேங்குது. சரி, கோல்படுத்து கொடுக்குது. நான் என்ன பண்றோம், நம்ம என்ன பண்றோம்? அந்த திட்டம் இப்ப ஈரோடு கிழக்கு அங்கங்கே அங்கங்கே அலுவலகங்கள், அங்க 100 நாள் வேலைக்கு எங்க ஆத்தா சின்னத்தா பெரியத்தா என் மாமச்சனெல்லாம் வாரான். பதிவு பண்ணிடணும் பேரு வயசோட.
பதிவு பண்ணிடணும். பண்ண உடனே இப்ப நாங்க வரோம், எங்க பெரியப்பா வராரு, எங்க அப்பா வராரு, கார்மேகமா நான் கரும்பு போட்டிருக்கேன், 5 ஏக்கர்ல கரும்பு வெட்ட எனக்கு ஆள் வேணும். இந்த அலுவலகத்துக்கு வந்து எங்க அப்பா பதிவு செய்யறாங்க. கரும்பு வெட்ட ஆள் எத்தனை பேரு? அங்க இருக்கிற அதிகாரி எழுதிக்கிறாரு, ஐயா 100 பேரு. வண்டி நீங்க அனுப்புறீங்களா நாங்க அனுப்புவா? நானே வண்டி அனுப்பி கூப்பிட்டுக்கிறேன். அது அவரு மதிய உணவு போட்டுருவாரு. கூட்டிட்டு போய் அங்க வயலை இறக்கி கரும்பை வெட்டி ஆளைக்கு வண்டியில ஏத்தி விட்ட பிறகு அவர் வெளியேறின பிறகு எங்க அப்பா கையில அங்கேயே 500 ரூபாய் கொடுத்துருவார். அது இல்லைன்னா 50 பேருக்கான காசை, கூலி காசை முதல்ல இந்த அலுவலகத்துல கட்டிட்டு போயிடுவார். நான் சொல்றது நல்லா விளங்கிட்டுன்னு நினைக்கிறேன். இப்ப அரசு ஒரு 300 ரூபா இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு கொடுக்குது. இங்க இந்த அலுவலகத்துல கவர்மெண்ட் கொடுத்த 300 ஒரு வேளாண் குடிமகன் உழைப்பை அங்க ஈடுபடுத்தியதுக்காக கருதற்க, கரும்பு வெட்ட, வாழைத்தார் வெட்ட, நாத்து நட, எந்த வேலைக்கு வந்தானோ அந்த வேலைக்கான கூலியை அங்கே கொடுத்துருவார். அது இந்த அலுவலகத்துல கொடுத்துருவார். அங்க வெளியில இருந்து நேரா வந்து இங்க கையெழுத்தா கையெழுத்து, கைரேகை கைரேகை வச்சுட்டு அரசு கொடுக்கிற 300, வேளாண் குடிமகன் கொடுத்த 500, 800 ரூபாயோட என் மக்கள் வீட்டுக்கு செல்லுவான். இப்போ என்னுடைய உழைப்பு என்னுடைய ஆற்றல் உழைப்புல ஈடுபடுத்தப்பட்டுருச்சு. வேளாண்மை சாகல, கத்தரிக்காய் விளையுது, வெண்டைக்காய் விளையுது, வெள்ளரிக்காய், சோரக்காய், பூசணிக்காய், கரும்பு, வாழை, தென்னை, நெல்லு எல்லாம் விளையுது. வறுமை ஒழியுது, காசு இருக்கு கையில, மக்கள் செழிப்பா வாழ்றான். இதான் அறிவார்ந்தவன் ஆட்சி முறை. இப்படி இப்படி செய்ய வேணாம், செய்ய வேணாம். இப்படி செய்வேன்னா ஐயா ஸ்டாலினையும் தம்பி உதயநிதியும் கொஞ்சம் பேச சொல், எழுதி வைக்காம. ஆக அந்த வகையில 100 நாள் வேலை திட்டம் என்பது 100 நாளைக்கு தரப்படுவது. நானும் ஏதோ கத்தி கத்தி பாக்குறேன். என்னை சுத்தி 20 டாக்டர், சத்தம் போடாத. அப்ப நான் என்ன நேயர்களே எப்படி இருக்கிறீங்க, இந்த கத்தி கத்தே நீ எனக்கு ஓட்டு போட மாட்டுற. அப்ப என்ன செய்யறது? வேளாண்மையை மீட்டெடுக்கணும். எப்படி சீமான் மீட்டெடுப்ப? எனக்கு ஒரே வழிதான் இருக்கு. என் மக்கள்கிட்ட நான் பழகின வரைக்கும், என் ஊர்ல நான் இருந்து வந்த வரைக்கும், காசுனாலும் சீமா கவர்மெண்ட் காசா இருக்கணும், அரை காசுனாலும் சீமா அரசாங்க காசா இருக்கணும். ஏன் மக்களுக்கு தெரியல அந்த காசும் அரசாங்க காசும் அரை காசும் கவர்மெண்ட்டுக்கு நாம தான் கொடுத்தோம்னு தெரியல. இதுதான் பிரச்சனை. இப்ப உனக்கு அந்த நோய் தானே, சரி வா, சரி வா, நான் தாரேன். ஆடு மாடு வளர்த்தல் அரசாங்க பணி, கவர்மெண்ட் எம்ப்ளாய். பட்டு பூச்சி வளர்த்தல், நெசவு செய்தல், வேளாண்மை செய்தல் அரசு பணி, கவர்மெண்ட் வேலை. முடிஞ்சு. நீ ஈரோடு கிழக்கு அதை விட்டுட்டு அரசாங்க பணிக்கு அடுத்த தொகுதி கூட போன, பெருந்துறைக்கு போன, மோடக்குறிச்சிக்கு போன, இங்கே இரு, நான் வேலை தரேன்.
எப்படி வேலை தருவா சீமான்? உனக்கு நெசவு தானே தெரியும், நெசவு நெசவுல செய்யு, நீ நெய் என்கிட்ட கொடு, நான் எடுத்துக்கிட்டு போறேன். இவங்க மாதிரி கொள்முதல் செய்யறவன்ல, சத்தியமா நான் செய்வேன், நல்லா செய்வேன். எடுத்துக்கிட்டு போய் உரிய விலையை உனக்கு கொடுத்துட்டு நான் உலகம் பூரா சந்தைப்படுத்துவேன். உனக்கு வேலை இல்லைன்னு கிடையாது, வறுமைன்னு கிடையாது, பசிங்கிற சொல்ல இல்லாம ஒழிப்பேன். இவங்கள மாதிரி காலையில படிக்க போற பிள்ளைக்கு உப்புமா கிண்டி போடுறவன் இல்ல. 1/2 லிட்டர் பால், 2 நாட்டுக்கோழி முட்டை. எப்படி நானே மாடு வச்சிருப்பேன், வளர்ப்பேன், பண்ண பண்ணையா வளர்ப்பேன், பலாயிரக்கணக்கில் ஏக்கர்ல வளர்ப்பேன். நானே நாட்டுக்கோழி பண்ண வச்சிருப்பேன், நானே தேனீக்களை வளர்ப்பேன். என் கனவுல இருக்கிற நாடு பூமியின் சொர்க்கம். என் பெற்றோர்களே, உலக பந்திலே கனவில் கூட நீ படைக்க முடியாத நாட்டை என் தலைவனின் கனவை நான் நடத்தி காட்டுவேன். என் முன்னவர்கள் கண்ட கனவு ஒரு அறம் சார்ந்த ஆட்சி முறையை நிறுவுவோம். பார்க்கும் இடமெல்லாம் வேளாண்மையை முன்னிறுத்திய பொருளாதார கட்டமைப்பு. பாய் பின்னுதல், கொட்டான் பின்னுதல், மீன் வளர்த்தல், நெசவு செய்தல், கரும்பிலிருந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, வெல்லம், பனையிலிருந்து வெல்லம், பதநீர், கரும்புல எல்லாம் அங்கங்க அங்கங்க சின்ன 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 தொழிற்சாலைகள், நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை, வேலை வாய்ப்பு வளர்ச்சி. படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை. அது எப்படி படிச்சவன் படிக்காதவனுக்கு? 1000 ஏக்கர்ல மாட்டு பண்ண, என் மாடு போடுது சாணி, அதை எடுக்கிறதுக்கு எஜுகேஷன் தேவையில்லை, not necessary. அங்க வேக்கம் கிளீனர் உங்க வீட்டு குப்பை இழுக்கிற மாதிரி வச்சிருப்பேன். நீ போய் வச்சுனா சாணி சரக்கு சரக்குன்னு உள்ள வந்துரும். எடுத்து ட்ரக் பின்னாடியே டிராக்டர் ஓட்டிட்டு வருவான். எடுத்து எடுத்து போட வேண்டியதான். எடுத்தாச்சு. மாடு தின்னுட்டு மிச்சம் மிச்சம் புல்லு வைக்கோல் எல்லாத்தையும் போட்டிருக்கு, தூக்கி அதை எடுத்து போடணும். அப்படியே சரியா 20 கிலோமீட்டர்ல 100 ஏக்கர்ல நான் குப்பை கிடங்கு வச்சிருப்பேன். ஆடு மாடு வச்சிருப்பேன், ஆட்டு பண்ண வச்சிருப்பேன், புழுக்கையை அள்ளி போடுவேன். அது போடுற சிறுநீரெல்லாம் சேர்த்து சேர்த்து பிடிச்சு பிடிச்சு வச்சிருப்பேன், உள்ள வச்சிருப்பேன். எல்லா கோழி வாத்து எல்லா கழிவையும் சேமிப்பேன். தூக்கி கொண்டு 100 ஏக்கர் 200 ஏக்கர் 300 ஏக்கர்ல குப்பை கிடங்கு வச்சிருப்பேன். அங்க ஒண்டி போட்டு செம்முவேன். அந்த குப்பை மக்கும் போது அதுக்குள்ள இருந்து மீத்தேன் ஈத்தேன் பயோ கேஸ் எடுப்பேன், ஹைட்ரோ கார்பன் எடுப்பேன். இந்த என் பூமி தாயின் ஈரக்குலையை அறுத்து கொடலை சிறுநீரகத்தை புடுங்கி இதயத்தை புடுங்கி மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறத நிறுத்துவேன். நீ எழுதி வாய், உன் மகன் முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்து கையெழுத்திடுகிற போது இந்த ONGC காரன் அந்த குழாயை எடுத்துட்டு போறானா இல்லைன்னு மட்டும். ஏதோ சின்ன பையன் வந்து கத்திக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன், நீ சிரிச்சுக்கிட்டு. நேத்து வரைக்கும் 30 பேரை மீனவனை கைது பண்ணிருக்கேன். நான் வந்துறான்டா பிரபாகரன் மகன், அந்த நாற்காலியில உட்கார்ந்துறான்டா. நீ ஒரு தடவை என் மீனவனை கைது பண்ணி காட்டிடா பாப்போம், தொற்று பாப்போம். தொட நான் ஒரு தொட சொல்லுவேன்.
என்னமா ஐயா முதல்வர் போய் டங்ஸ்டன் தொழிற்சாலை நான் இருக்கிற வரை எடுக்க மாட்டேன். நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் நீங்களே சொன்னீங்க. இப்பவும் நான் சொல்றேன், நீ பெருத்த அதிகாரம் கொண்டவர் தாங்க நீங்க எல்லாரும். நீ பரந்தூர் விமான நிலையத்தை கட்டி காட்டிரு, நான் பாத்துறேன். ஒன்னும் செய்ய முடியாது. இந்த பேசிக்கிட்டே வேணா இருக்கலாம். மறுபடியும் ஒரு நாள் வந்து பரந்தூர் விமான நிலையத்தை கைவிட்டு விட்டோம், இதை பேசுற நிலைமையை நான் உருவாக்குறேன் இல்லையான்பார். பூமியின் சொர்க்கமாக மாற்றி படைக்க முடியும். பசி என்ற சொல்லில்லாத ஒழிக்க முடியும். பசி வந்தால் மானம், குடிப்பிறப்பு, தானம், தவம், கல்வி, இது எல்லாம் காமம், தொழில் முயற்சி எல்லாம் பறந்து போக முடியும் என்றால் அவை அது இல்லாது ஒழிக்க முடியும் நம்மளால். நெசவு செத்து போய்விட்டு கவலைப்படாத, கவலைப்படாத. நீ சிரிக்கிற, அண்ணன் சொல்லும் போது உனக்கு புரியல, உன் மகன் சொல்லும் போது என் அருமை பெற்றோர்களே, 5 ஸ்டார் விடுதி, நட்சத்திர விடுதி, அங்க போய் சாப்பிட போனால் சாதாரண சமையல் 350 ரூபாய், மண்பானை சமையல் 500 ரூபாய்ன்னு எழுதியிருக்கான். ஏன் ஹெல்த்தி ஃபுட்டுங்கிறான். அட நாய்க்கு பிறந்த நாய்களா, நாங்க பிறந்ததுல இருந்து அதெல்லாம் என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா அதை எடுத்துக்கிட்டு குக்கர் குக்கர்னு ஒன்ன கொண்டாந்து இப்படி மக்கர் பண்ணி விட்டுட்டீங்களடா அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அன்னைக்கு கூழ் குடிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படி வந்தான் ஒருத்தன், ஐயா என்ன கூழை குடிக்கிறாங்கன்னா. கருப்பட்டி சாப்பிட்டு இருந்தேன். ஏன் கூழும் கருப்பு, நானும் கருப்பு, கருப்பட்டியும் கருப்பு. கேவலமா கருப்பா இருக்கா? அப்படியா? பெரியார் சொன்ன மாதிரிதான் நீங்க எல்லாம் சூத்துறேன், அப்ப நீங்க மூத்துறேன். கேவலம். இதுல ஏமா அந்த பயில தான் எல்லாம், including myself, I am also. இப்ப அடிச்ச அடியில எல்லாம் தெரிச்சு பொறி கலங்கி இப்ப அடிச்ச அடியில போட்டோவை தூக்கிட்டு ஏன் போட்ட போட அப்படி கதை முடிஞ்சு போச்சு. எங்க அண்ணன் கவுண்டமணி சோழியை முடிச்சு விட்டாங்க மாதிரி முடிஞ்சு போச்சு அது. உனக்கு நான் சொல்றதெல்லாம் கேள்வி அவன் வேடிக்கையாகவும் இருக்கு. நினைச்சு பாரு, எங்க பொருளாதாரம் இருக்குன்னு தெரியாம திருடா நீ. ஒரு கிலோ கருப்பட்டி எங்க அமெரிக்காவில என்ன விலை? மண்பானை சமையல் 1000 ரூபாங்கிறான். நீ மண்பானையை மறந்துட்ட. இப்ப மண்பானைக்கு வர நினைக்கிற, செய்ய ஆள் இல்ல. இப்ப நம்ம என்ன செய்யறது? மீட்டு உருவாக்கம் செய்யணும். யாரெல்லாம் மண்பானை செய்யற கலைஞர்கள் நம் இனத்துல இருக்காங்களோ அவங்க எல்லாம் பேராசிரியர்களாக்கி இந்த குயவர் தான் பானை செய்யறது, வேளாளர் தான் செய்யறது. மரபை ஒளிடா, எல்லாரும் செய்யலாம்டா. ஏண்டா நகர்ப்புறத்துல முடி வெட்டுறவன்லாம் நம்ம மருத்துவர் குலம் சேர்ந்தவன் தான் வெட்டிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன் நீ? அமெரிக்காவில அவன் தான் வெட்டிட்டு இருக்கானா? இந்த துணி வெளுக்கிறத நம்ம வண்ணார்கள் தான் செய்யறான். எல்லாரும் வெளுக்கிறான், எல்லாரும் வைக்கிறான். லாண்ட்ரின்னு வச்சுக்கிட்டு ட்ரை கிளினிக்னு வச்சுக்கிட்டு லட்ச லட்சமா சம்பாதிக்கிறான். எந்த வேலையும் செய்யலாம், இழிவல்ல. எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதான் இழிவு என்பதை நீ என்றைக்கு உணர்கிறாயோ அன்றுதான் உனக்கு நிமிர் வரும்.
நீ அப்படிதான் நினைச்ச கேவலமா, இந்த சாதிக்கார பையன் எச்சு கிளாஸ் கழுவுறதா, இந்த சாதிக்கார பையன் எச்சு கிளாஸ் கழுவுறதான்னு நினைச்சு தேநீர் கடை வைக்காம விட்டான். கேரளாவில இருந்து வந்தான் மலையாளி. நமக்கு அவன் நம்மள எல்லாருமே அவனுக்கு பாண்டி தான். இந்த எத்தனை சாயா 8 அப்படி சாயா போட்டு இந்த வெந்நீரை வச்சு எச்சு கிளாஸ் அதுல போட்டு விட்டான். 4 cigarette packet, PT packet, biscuit, ஒரு டீ எத்தனை, ஒரு தேநீர் என்ன வேலை வச்சுக்க, 10 ரூபா வச்சுக்க குறைஞ்சது. 800 500 சாயா விற்கிறான். வித்துட்டு ஒரு சின்ன சந்துக்குள்ள பெட்டி கடை மாதிரி ஒரு டொக்கு சந்துக்குள்ள கடை, லட்ச லட்சமா காசு போகுது. உன் பொருளாதாரம் வேற எங்க போகுது? நீ இங்க எச்சு கிளாஸ் கழுவ வெக்கம் அவமானம். துபாயில கக்கூஸ் கழுவுற சேட்டுக்கு, சேக்குக்கு கக்கூஸ் கழுவுற. இங்க ஆடு மாடு வளர்க்கறது, சி ஆடு மேய்க்க சொல்லிட்டான் சீமான், மாடு மேய்க்க சொல்லிட்டான் சீமான். மேய்க்காத போ, அரபு நாட்டுல போய் ஒட்டகம் மேய்ப்ப போ. இங்க பல பேர் இருக்கான், நாங்கெல்லாம் படிச்சு ஐஏஎஸ் ஆகும், ஐபிஎஸ் ஆகும், நாங்கெல்லாம் படிச்சு டாக்டர் தான் ஆகும். சரி ஆயிக்க. இந்த எங்க அப்பா டாக்டர் இருக்காரு, கார்மேகம். என்ன வேலை செய்யறாருங்களே? விவசாயமும் பாக்குறாரு, டாக்டராகவும் இருக்காரு. படிக்காதவன் செய்யற தொழில் எவன் சொல்லி கொடுத்தது? வேலை நேரம் சொல்லி கொடுத்தது. அப்ப படிச்சவனுக்கு பசிக்காத? பசிக்கிற ஒவ்வொருத்தனும் செய்ய வேண்டிய வேலை, அதை புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்யணும். இங்க டாக்டர்னா இன்ஜினியர்னா தம்பி சாப்ட்வேர்ல வேலை செய்யலாம், சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும். எத்தனை ஜியும் உன் செல்போன்ல வரலாம், கஞ்சி விவசாயி தான் ஊத்தணும். நல்லா கவனிச்சுக்கணும் தம்பி. எது ஒன்றையும் உன்னுடைய லேப்டாப் செல்போன்ல டவுன்லோட் பண்ணலாம். டவுன்லோட் பண்ணு மாப்பிள, அந்த சீமான் பேச்ச டவுன்லோட் பண்ணு, பண்ணலாம். ஆனால் 1 லிட்டர் தண்ணீரையும் ஒரு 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 ஆள் சாப்பாடை, ஒரு சாப்பாடை உன்னால டவுன்லோட் பண்ண முடியாது. ஆர்டர் தான் பண்ணணும். எங்க ஆர்டர் தான் பண்ணணும். ஆர்டர் எங்க பண்ணணும்? ஹோட்டலுக்கு பண்ணணும். ஹோட்டலுக்கு சோறு எங்க வரும்? என் ஆத்தால போய் அனுப்புனா தான் வரும். நல்லா கவனிச்சுக்கணும் தம்பி. நீ விண்கலத்தை நீ விண்வெளியில் செலுத்தலாம். விஞ்ஞானிக்கு சோறு என் விவசாயி தான் ஊத்தணும். நீ சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்பலாம். சயின்டிஸ்டுக்கு சாப்பாடு என் ஆத்தாள் அப்பனும் தான் அனுப்பணும். You know தெளிவாயிருச்சுன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலேயும் என்ன கத்த விடாத, சத்தம் இல்லாம ஓட்ட போட்டு போய் படுத்துக்க. புரியுதா? இவன் எவனுக்கு இதை பத்தி கவலை கிடையாது, தெரியாது. வேளாண்மையை முன்னிறுத்திய தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரத்தை கட்டமைக்கும் போதுதான் நம்மளால் இந்த பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து மேலெழ முடியும். அனைவருக்கும் வேலை கொடுத்து நீ இந்த நாட்டை மிகப்பெரிய நாடாக வளர்த்தெடுக்க முடியும். பில்கேட்ஸ் சாப்ட்வேர் இண்டஸ்ட்ரியின் பிதாமகன் 2,70,000 ஏக்கரில் விவசாயம் பார்க்கிறான். அவனுக்கு தெரியுது சாப்ட்வேரில் வேலை செஞ்சாலும் சாப்பிட்டு போய் தான் வேலை செய்ய முடியும் என்று. இந்த மகனை நீ கூர்ந்து கவனி.
இவன் சும்மா பேசிட்டுக்கான்னு நினைக்காத. ஆளுகள் தான் நாங்க சின்ன சின்ன பசங்க, வேலையை ரொம்ப சீரியஸா செய்வோம். நீ மதிங்க. வேளாண்மையை மீட்டெடுக்க இருக்கிற ஒரே வழி அதை அரசு பணியாக மாற்றுவது. இதெல்லாம் கவர்மெண்ட் வேலைங்கிற, ஆடு மாடு மேய்க்கிறதெல்லாம அரசு பணியா மாத்துறதுங்கிற. ஆடு மாட்டுக்கு வைத்தியம் பார்க்கிற டாக்டர், வெட்டினரி டாக்டர் அரசு டாக்டரா இருக்கும் போது ஆடு மாடு வளர்க்கிற அண்ணன் தம்பி ஆத்தாளப்ப அரசு பணியா இருக்கக்கூடாதா? சொல்லு. ஒரு கிலோ கறி 1000 ரூபா, நாட்டுக்கோழி கறி 650 ரூபா. ஒரு ஆட்டை வித்தா 2 பேருக்கு சம்பளம் கொடுக்கலாம். என்னைய வித்தா உன்னைய வித்தா எவன் வாங்குவான்னு பாரு. யோசிச்சு பாத்துக்க. பாலின் சந்தை மதிப்பு, பாலின் சந்தை மதிப்பு எவ்வளவு? டைரியிலே நாட்டின் பிரதமர் ஐயா மன்மோகன் மோடி பேசினது இருக்கு. டைரி டேல மில்கிலே மிகப்பெரிய பொருளாதாரம் இருக்கு. பாலிலே நாம் பாலை மட்டும் வைத்துக் கொண்டு பொருளாதாரத்தில் தற்சார்பு அடையலாம் என்றவர் டைரி டேரியிலே பால் நாளிலே பேசியது இருக்கு. அதைத்தான் உங்கள் மகன் சொல்கிறேன். பாலின் சந்தை மதிப்பு மட்டும் பல லட்சம் கோடி இருக்குது. அதை நோக்கி இந்த நாடு நகராது. சாராய பொருளாதாரத்தில் நம்மளை சாகடித்துக் கொண்டிருக்கு. 50,000 கோடிக்கு சாராயத்தை நம்பி நீ நினைக்கிறாய். பால் முழுமையான உணவு, எந்த திரவ உணவிலும் கழிவு வராது, பாலில் வரும். பாலை மட்டும் குடித்துக் கொண்டு பசி இல்லாத ஒரு நாடு வாழ முடியும். அறிவார்ந்த என் பெற்றோர்கள், என் தம்பி தங்கைகள், அண்ணனுடைய உங்கள் பிள்ளையின் பேச்சை ஆழ்ந்து கவனியுங்கள். அதனால் அது இழிவல்ல. இயற்கை வேளாண்மைக்கு திரும்ப வேண்டும் என்று நினைக்கிறாய். ஆர்கானிக் ஃபுட் என்கிறாய், ரசாயன உரமற்ற உணவு என்கிறாய், நஞ்சில்லா உணவு என்று திரும்புகிறாய். ஆடு மாட்டு கழிவில்லாது இயற்கை உரமேது என்றால் முழிக்கிறாய். உன்னை என்ன செய்யறது? நெய் வேணும், தயிர் வேணும், மோர் வேணும், பால் வேணும், பாலோடு காஃபி வேணும், டீ வேணும். ஆனால் மாடு வேண்டாம். எப்படி இருக்குது? எப்படி இருக்குது? கறி வேணும், அதில் நல்லி எலும்பு வேணும், எலும்பில்லாத கறி வேணும், நெஞ்செலும்பா வேணும். ஆனால் ஆடு வளர்க்க கூடாது. இது எப்படி இருக்கு? என் மகனுக்கு அழகான மருமகள் வர வேண்டும், ஆனால் என் மருமகள் பெண்போல பிள்ளையை பெற்று விடக்கூடாது என்பது போல இருக்குது. என்னைக்கு நீ தெளிவாய்? என்னைக்கு நீ உணர்வாய்? என்னைக்கு உங்களிடமிருந்து வந்த உங்கள் பிள்ளைகளை தவிர உங்கள் மீது அக்கறை கொண்டவன் எவன்? இவர்கள் உங்களை ஆள வேண்டும் என்று துடிப்பார்கள். உங்கள் பிள்ளைகள் எல்லோரையும் போல எங்கள் சொந்தங்கள் வாழ வேண்டும் என்று துடிப்போம். இதை இந்த வேறுபாட்டை உங்களை ஏமாத்த துடிப்பவர்கள், நாங்கள் இந்த நிலையை மாத்த துடிப்பவர்கள். ரெண்டுக்கு இருக்கிற வேறுபாட்டை நீ புரிஞ்சுக்கணும். மானத்தை மறைக்கிற நெசவு மங்கி போனதற்கு காரணம் என்ன? நூல் விலை ஏற்றம், சொத்து வரி ஏற்றம், மின் கட்டண உயர்வு. தெரியாதா? இதை செய்தது யார்? இங்கே என் தம்பி படிக்கும் போது சொன்னதைத்தான் செய்வோம், செய்ததைத்தான் சொல்லுவோம். ஆனால் இவர்கள் சொன்னதையும் செய்யவில்லை, செய்வதையும் சொல்லவில்லை. எது? மின் கட்டணத்தை உயர்த்துவோம் என்று தேர்தல் அறிக்கையில் சொன்னார்களா? சொத்து வரி உயரும் என்று சொன்னார்களா? இல்லை.
குவார்டருக்கு திருட்டு தனமா 10 10 ரூபா வச்சு விற்பேன் எவனா சொன்னானா? ஒரு ரூபாய ஓட்டு போட்டுருக்க மாட்டான். நீ என்ன பெருமைப்படுற? என் தம்பி செந்தில் பாலாஜிக்கு, எங்க ஐயா முத்துசாமிக்கு எங்கள்ல மினிஸ்டர் கொடுத்துட்டாருன்னு. ஏய், வெக்கப்படு, கேவலப்படு. சாராயம் விற்கிற ஒரு இலாக்கா, இதுல என்ன உனக்கு பெருமை இருக்கு? என்ன இருக்கு இதுல? என்ன? மதுவை விற்று வருகிற வருமானம் குஷ்டரோய் கையில் இருக்கிற வெண்ணெய்க்கு சமம். சொன்னது யார்? அறிஞர் பெருமகன் அண்ணா. அந்த வெண்ணையைத்தான் ரொம்ப நாளா இந்த வெண்ணையில் நக்கி தின்று கொண்டு திரிகிறார்கள். சாராயத்தை நிறுத்தி விட்டால் இவர்களுக்கு ஆட்சி செய்ய காசு இருக்கா? மாற்று பொருளாதார பெருக்கத்துக்கு திட்டம் இருக்கா? இருக்கா? அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, தமிழ்நாட்டிற்கு பால் எங்கே இருந்து வருகிறது? ஆந்திரா. தமிழ்நாட்டுக்கு கறி எங்கிருந்து வருகிறது? ஆந்திரா, ராஜஸ்தான். ஏன் நீ ஆடு வளர்க்கல? ஏன் மாடு வளர்க்கல? உன் ஊரிலே 1 லிட்டர் பால் என்ன விலைக்கு விற்க வேண்டும் என்பதை முடிவெடுப்பவன் ஆந்திர முதலாளி. நான் ஆடு நீ அமைக்கிற? நாம் வணங்குகிற கிருஷ்ண பரமாத்மா அவன் சொல்ற நம்முடைய மாயோன், நம்முடைய இறைவன் திருமால் மேய்ச்சது ஆடு, இறைமகன் இயேசு மேய்ச்சது ஆடு மாடு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேய்ச்சது ஆடு மாடு. ஏன்னா அவர்களை விட நிம்பிரி இவன் ஆடு மாடு மேய்க்க அவமானம் நினைக்கிறது. நீ மேய்க்காத போ, ஒரு தடவை மாயிட்டு அதே அர்த்தம் கொடு, நானே மேய்க்கிறேன். நீ என்னடா தூக்கு சட்டியில பழைய சோறை வச்சுக்கிட்டு வெங்காயத்தை வச்சுக்கிட்டு ஊற போட்ட மிளகாயை தூக்கிக்கிட்டு இந்த வாங்கறவா குச்சி வச்சு ஆடு மேய்க்கிறவன் நினைச்சாடா? விஞ்ஞானம் எப்படி வைக்கிறேன்னு பாரு. நீ எப்படி இந்த பண்ணையை உருவாக்குவேன்னு போட்டு காட்டுவேன் பாரு. அப்பவாது நீ என்னை நம்புவ.